அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்றாட வாழ்க்கையில பல முக்கியமான செய்திகளை பார்க்கிறோம், பல முக்கியமான செய்திகளை கடந்து வரோம். அதுல சில முக்கியமான செய்திகளை நான் உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். நான் யாமினி. முதல் செய்தி, நேற்றைய முன்தினம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியான திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் செஞ்சிருக்காங்க காவல்துறை. இந்த என்கவுண்டர் பற்றி சந்தேகத்தை எழுப்பியுள்ளார் annamalai அவர்கள். அண்ட் அவர் பல கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாரு. ஏன் சரணடைந்தவரை என்கவுண்டர் செய்யணும் அப்படிங்கறது அவரோட முதல் கேள்வி. அடுத்து, போலீஸை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார் என்கிறீர்கள், அவருக்கு எப்படி அந்த கள்ள துப்பாக்கி கிடைத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவரு முன் வச்சிருக்கிறாரு. வெட்டியது கூலிப்படை என்றால் அவர்களை ஏவி விட்டது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் மூன்று குற்றவாளி அருண், காளை ஸ்ரீனிவாசன், சதீஷ், இந்த மூவரும் முக்கிய குற்றவாளிகள். இவர்கள் திமுக நிர்வாகிகள், அவர்களை காப்பாற்ற என்கவுண்டரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காரு. இது மட்டுமின்றி இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பற்றி annamalai அவர்கள் உள்துறை அமைச்சருக்கு எழுதின கடிதத்திற்கு உள்துறை அமைச்சகம் தமிழக அரசிடம் விளக்கம் கேட்டதா ஒரு தகவலும் சொல்லியிருக்கிறார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒரு சர்ச்சை உள்ள வழக்கா மாறிட்டு இருக்கு. annamalai மட்டுமின்றி அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த திருமாவளவனே இது வந்து அரசியல் கொலை அப்படின்னு வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். இந்த வழக்கு திமுக அரசு எப்படி விசாரிக்கிறது, மத்திய உள்துறை அமைச்சகம் கேட்ட கேள்விக்கு எவ்வாறு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள், எப்படி கொடுப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது, சமீப நாட்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல மத்திய துணை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராயண மரணத்தை பற்றியும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால் பட்டியலின மக்கள் வந்து திமுக அரசின் மீது கடும் கோபத்துல இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். தமிழகத்தில் இறந்து போன பட்டியலினத்தவரின் உடலுக்கு இறுதி சடங்கு கூட செய்ய முடியாத அவலம் போன்றவை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியவில்லை அப்படின்னா நானே வந்து அவரை அழைத்து சென்று காட்டுகிறேன். பட்டியலின மக்கள் வசிக்கும் அரசு மாணவர் விடுதியின் அவலம் சந்தி சிரிக்கிறது. படி உயர்வு, பரிசு தொகை உயர்வு என திமுகவின் கபட நாடகத்தை யாரும் நம்ப போவதில்லை. ஜாதிய வன்கொடுமை தலைவிரித்து ஆடும் போலி திராவிட மாடல் ஆட்சியில் இத்தனை அவலங்களை வைத்துக் கொண்டு ஆதி திராவிட மக்கள் நலன் காப்பதில் தமிழகம் முன்னணி என பொய் தம்பட்டம் அடிப்பதா அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். இதற்கு பதில் சொல்வாரா எம் கே ஸ்டாலின் அப்படின்னும் அவரு கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு வலும் சேர்க்கும் விதமா தமிழ்நாட்டுல எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள எஸ்டிஜி இண்டெக்ஸ் அறிக்கையில் தகவல் வெளியாயிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் ஆக இருந்தது, இப்போது பன்னெண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியமாக உயர்ந்துள்ளது. இதெல்லாம் விட ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் போல வேங்கை வயல் விவகாரமே வந்து திராவிட மாடலின் ஒரு சமூக நீதி நாடகத்தை வந்து போட்டு காட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர போதுமானது அப்படிங்கிறத நம்ம நம்புறோம், சொல்றோம்.
இறுதியானது, நேற்று முன்தினம் நடந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ஆஷ் துரையை கொன்றது யார், முக்கிய குற்றவாளி யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்திருக்கு. அதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து சங்கர கிருஷ்ணன், நீலகண்ட பிரம்மச்சாரி, வாஞ்சிநாதன் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க சாய்ஸஸ். எவ்வளவு பெரிய அவமானம்! வெள்ளைக்காரன் தான் அவனை எதிர்த்து போராடினால் வந்து தீவிரவாதி குற்றவாளி என்பான் அப்படின்னு பார்த்தா, இங்க சுதந்திரம் வாங்கினாலும் அந்த அடிமை காற்று வந்து வீசிட்டு இருக்கு. அதுல இருந்து நம்ம இன்னும் மீளல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தமிழக சுதந்திர போராட்ட வீரரை குற்றவாளி அப்படின்னு சொல்லுவது வந்து தமிழக அரசிற்கு வெட்கமாக இல்லையா? இதனால்தான் என்னவோ தேசியவாதிகள் எல்லாருமே வந்து திராவிடம் வந்து வெள்ளையனின் அடிமை அப்படிங்கிறாங்க போல. இருக்காதா பின்ன? வெள்ளையன் வந்து வெளியேறினா ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு நம்ம பாரதத்தை இழிவா பேசின தலைவர் நடத்துற கட்சி இல்லையா? வேற எப்படி கூறுவது? மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.